இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஸ்பைனல் கார்டை பற்றி பார்க்குறோம். இந்த பயிற்சியானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸினுடைய பயிற்சி வகுப்பு இன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பைனல் கார்டு, இந்த ஸ்பைனல் கார்டுடைய செயல்பாடுகள் என்ன, நம்ம உடலில் வந்து நம்ம நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கு எல்லா வேலைகளுக்கும் பார்க்கறதுக்கு அப்புறம் ஸ்பைனல் கார்டு வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த ஸ்பைனல் கார்டு என்னது, பிரெயினில் நம்ம மூளை இருக்குல்ல, பிரெயினு கீழே மூளை, முகுளம், தண்டுவடம், அந்த அதில் கனெக்டட் ஆனது. அப்படியே இந்த தண்டுவடம் அப்படிங்கிறது தமிழில் சொல்கிறது தான் ஸ்பைனல் கார்டு. இதில் வந்து மொத்தம் வந்து ஐந்து பகுதிகள் உள்ளது. சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல் இப்படி வந்துடும். இதை வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த காலில் இந்த நேக்கணுக்கிற இதுலேருந்து இந்த எலும்பு, இது பேர் வந்து லே மீடியல் மேலியல்ஸ்ன்னு சொல்கிறது. இதுக்கு நேராக கவர் ஆகக்கூடிய பகுதி தான், இதுக்கு இடைப்பட்ட பகுதி தான் ஸ்பைனல் கார்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஃபிங்கர், நம்ம கையிலேருந்து ஒரு மூணு விரல் அளவு வச்சுட்டோம்னா அதான் வந்து சர்வைக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. ஃபர்ஸ்ட்டு சர்வைக்கல். சர்வைக்கல் அப்படின்னா இதில் வந்து மொத்தம் வந்து ஏழு எலும்பு கனெக்டட் உள்ளது. இந்த ஏழு எலும்பும் தலையில பிரெயினுக்கு கீழே தொடங்கக்கூடிய தண்டுவடம் தொடங்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம ஏழாவது எலும்பு முதுகு பகுதி தொடக்கம் வரைக்கும் அந்த ஏழும் கனெக்டட் ஆகும். அப்போ இது கழுத்து பகுதி ஃபுல்லாக வந்து கவர் ஆகக்கூடியது இந்த சர்வைக்கல். இந்த பகுதி பாதிக்கப்படும் போது தலைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், தசை மண்டலம் பாதிக்கப்படும், பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் மண்டலம் பாதிக்கப்படும். இதனால நிறைய பாதிப்புகள் இருக்கும். அப்போ வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிப் நெக், கழுத்து அப்படியே ஸ்டிப் ஆகிடும், கழுத்தை திருப்ப முடியாது. நிறைய பேர் பிரச்சனை அப்படியே ஸ்டிப்பாக இருக்கும். சில பேர் கழுத்தை அப்படியே காலர் போட்டு அப்படியே மெதுவாக போவாங்க. இந்த பக்கம் திருப்பினா சில பேர் கடுமையாக வலி இருக்கும், சில பேர் ரைட் சைடு போயினா வலி இருக்கும், சில பேர் மேலே திருப்ப முடியாது. அப்போ இந்த பகுதி ஃபுல்லாக கடுமையான வலிகள். சில பேருக்கு வந்து வெற்றிக்கோ தலை சுத்தல் வரும். சில பேருக்கு நரம்புகள் அழுத்தத்தின் காரணமாக கண் பார்வை திறன் வந்து பாதிக்கப்படும். சில பேருக்கு காது கேட்காத சூழ்நிலை ஏற்படுத்தும். சில பேருக்கு டென்ஷன் அதிகமாயிடும். சில பேருக்கு தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். மெமரி பவர் வந்து குறைஞ்சி போயிடும், ஞாபக சக்தி. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சர்வைக்கல்ல உள்ள நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம் கீழே இந்த பிளட் வெசல்ஸ் இரத்த குழாயும் அந்த நரம்புகளும் பாதிக்கப்படுறதுனால ஏற்படுது. இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பெரும்பாலும் அந்த நிறைய சிஸ்டம் ஒர்க் பண்றாங்கல்ல, எல்லா கம்ப்யூட்டர் சிஸ்டத்துலேயே ஒர்க் பண்ணும்போது அப்படியே ஸ்டிப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால two hours, three hours, four hours, five hours daily வைக்கிறதுனால இந்த கழுத்து பகுதி வந்து ஸ்டிப்னஸ் ஆகி நிறைய ப்ராப்ளம் வந்துடுது. அவங்களுக்கு தான் நிறைய தூக்கம் இருக்காது, மன அழுத்தம் அதிகமாயிரும், டென்ஷன் அதிகமாயிரும், சில பேருக்கு ப்ரெஷர் அதிகமாயிரும், கண் பார்வை திறன் பாதிக்கப்படும்.
இப்படி மென்டல் டிசார்டர், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன இறுக்கம், இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கிறது தான் சர்விக்கல் பார்ட். இது எப்போதுமே ரிலாக்ஸேஷன் ரிஃப்ளெக்ஸாக இருக்கணும் கழுத்து அப்படி திருப்பி, அப்பதான் வந்து சீரான ரத்த ஓட்டம் தலைப்பகுதிகளெல்லாம் செல்லும். அப்போ நம்ம இந்த பாதிப்புகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த பகுதியில் தான் அழுத்தம் கொடுக்கறது. அப்போ என்ன பண்ணுவோம்னா ரிஃப்ளெக்ஸாலஜியில் இது போல் ஸ்டிக்கெல்லாம் நிறையா இருக்குது, இதை முறையாக வந்து கரெக்டாக கொடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே இது வந்து ஹரிசாண்டல் பொசிஷன் ப்ரெஷர், இதை நேராக அப்படி கொண்டு வருவோம். அப்படியே ப்ரெஷர் கொடுக்குறோமா, இதில் கொடுக்கும்போது சர்வைக்கல் ஏழு ஏழு பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை சர்வைக்கல் ஆறில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை சர்வைக்கல் அஞ்சில் இருக்கா, ஃபோரில் இருக்கா, த்ரீல இருக்கா, டூவில் இருக்கா, ஒன்னில் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். ஏன்னா நம்ம டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கு மூணு சிஸ்டம் இருக்குது. ஒன்று வலிகளை வச்சு பண்ணுறது, ரெண்டாவது கலர்ஸை வச்சு பண்ணுறது, மூணாவது வீக்கம் ஏற்படக்கூடிய பகுதிகளை வச்சு பண்ணுறது. இது எக்ஸ்பீரியன்ஸில் வர்றது. இப்போ நம்ம எந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறத டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். அதே போல் அந்த வலியிலிருந்து குணப்படுத்துவதற்கு நூறு சதவீதம் முழுமையாக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜியில் தீர்வு காணுவதற்கும் நமக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். எதுவுமே இல்லைனாலும் டெய்லி ஒரு தேர்ட்டி செகண்ட் இதில் அழுத்தம் கொடுத்துட்டு வந்தால் தலைகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் போகும், தலையில் உள்ள நரம்பு மண்டலம் சீராக செயல்படுவதற்கு இது உதவி செய்யும். அதனால நல்ல தூக்கம் இருக்கும், மைண்டு ரிலாக்ஸேஷன் இருக்கும், நல்ல மெமரி பவர் இருக்கும். அதனால இதுக்கு வந்து சர்வைக்கல் பார்ட்டு நமக்கு பயன்படும். அப்போ நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது இது மாதிரி கொடுப்போம். இதே மாதிரி இந்த இந்த பொசிஷன்லையும் அழுத்தத்தை கொடுப்போம். அப்படியே மெதுவாக வந்து அப்படியே அழுத்தம் கொடுத்து கொண்டு வருவோம். இது மாதிரி இந்த மாதிரி கிரீம்ஸ் இருக்குது. அடுத்து ஆயிலை போட்டுக்கலாம். லேசாக அப்படி கொடுத்துட்டு நல்லா நம்ம அழுத்தத்தை கொடுத்துட்டே வந்தோம்னா அந்த பகுதியில் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி அந்த சர்விக்கல் பார்ட்டில் தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் எல்லாமே போய் சீரான இரத்த ஓட்டம் தலையில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் செல்வதால் நல்ல ரிலாக்ஸேஷனும் வலியிலிருந்து நிவாரணம் கிடைப்பதற்கும் நமக்கு பயன்படும். இதில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா பாதிக்கப்படும். அப்போ இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்க கழுத்து பிடிப்பு, கழுத்து வலியோட சர்விக்கல் ஸ்பாண்டிலோ வரும்போது போகும்போது வலி இல்லாமல் போகலாம். அதனுடைய பாதிப்புக்கு தகுந்தவாறு தொடர்ந்து அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுத்துட்டு வரும்போது இந்த கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு காணலாம். கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், ஸ்பாண்டிலிஸ் எல்லாத்துக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் அற்புதமாக பயன்படும். அப்போ அப்படியே கொண்டு வர்றோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பகுதியை வந்து ஏழா பிரிச்சிடணும். ஏழு ஏழுமுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழா பிரிச்சிடணும். இப்போ எடுத்துட்டு இங்கே அழுத்தம் கொடுத்து கொண்டு வர்றோம். இந்த இடத்துக்கு வரும்போது ஆண் கத்துறாரு. அப்போ என்ன ஆகும்? இது நாலாவது இடம், சர்விக்கல் ஃபோரும் த்ரீயும் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை ஃபோரும் ஃபைவும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்குது. அப்போ சர்விக்கல் ஒன்று ரெண்டுல பாதிக்கப்பட்டா பிரெயின் வந்து பாதிக்கப்படும். ஆமா, சில பேர் அன்எக்ஸ்பெக்டா ஆக்சிடென்ட்ல இருக்கும்போது தலையில அடிபடும் போது அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அப்ப சர்விக்கல் ஒன்று டேமேஜ் ஆச்சுன்னா பிரெயின், சில பேர் கோமா ஸ்டேஜ் ஆயிடுவாங்க, ஞாபக சக்தியே இருக்காது.
அப்போ மூணு நாலில் வரும்போது கண்ணோ காதோ கேட்கும் திறன் இழந்துடும், பேச்சு குறைபாடுகள் வரும். இப்போ அந்த அஞ்சு ஆறு ஏழில் வரும்போது தான் சர்வைக்கல் ப்ராப்ளம், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியுமா போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால வந்து இதை ரொம்ப கவனமாக பார்த்து நல்லா கொடுக்க கொடுக்க அந்த சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் தலை எல்லா பகுதியிலும் செல்வதனால நல்ல ரிலாக்ஸேஷன் ஏற்படும், மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும், நல்ல இயற்கையான தூக்கம் கொடுக்கும், கண்களுக்கு சீரான ரத்த ஓட்டம் போகும், காதுகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் போகும், வாய் கன்னம் முகத்தில் உள்ள நரம்பு மண்டலம்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதனால நல்லா ரிலாக்ஸேஷன் கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை பாதுகாக்க பயன்படும். அதே மாதிரி கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல், கழுத்தெலும்பு தேய்மானம், சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் எல்லா பிரச்சனைக்கும் இதில் தான் நம்ம கொடுக்குறது. அப்போ இதில் வந்து டூ மினிட்ஸ் கொடுக்கும்போது அப்படியே கொடுக்குறோமா அப்படியே கொண்டு வர்றோம். அப்படியே ஹரிசான்டல் பொசிஷனில் கொடுக்கும்போது தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு சாதாரணமாக சில பேருக்கு இந்த பிட்ஸ் வலிப்பு நோய்கள் வரும். அவங்களுக்கு இதில் கொடுத்துட்டு வரும்போது தலையில் உள்ள நரம்புகள்லாம் ரத்த ஓட்டம் சீராக பிரெயின் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் அந்த அடைப்புகள் நீங்கிறதுக்கும் நமக்கு பயன்படும். அதுக்கும் இதை இதை பயன்படுத்தலாம். ஆக அந்த சர்வைக்கல் பார்ட் வந்து மிக முக்கியமானது. இதில் ஏதாவது கம்ப்ரெஷன் நரம்பு அழுத்தும் போதோ இல்லை பிளட் வெசல்ஸ் அழுத்தும் போதோ சீரான ரத்த ஓட்டம் தலைகளுக்கு செல்லாது. அதனால நிறைய வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், படபடப்பு, மென்டல் டிசார்டர், தூக்கமின்மை, ஞாபக சக்தி குறைவு, இதெல்லாம் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதில் கொடுக்க கொடுக்க அந்த நரம்பு மண்டலம் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் தலைப்பகுதிக்கு உள்ள போறதுனால நல்ல பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் பெறுறது பயன்படும். ஆக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பகுதிகளுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் இதெல்லாம் பண்றோம். சின்ன குழந்தை கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், நோயின் தன்மைக்கு ஏற்ப கரெக்டாக கொடுக்க கொடுக்க பயன்படும். அப்போ எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடம் கவர் ஆகணும். இதுல இருந்து வருது இல்லை, இந்த பகுதி ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகக்கூடிய அழுத்தம் கிடைக்கணும் அந்த அளவுக்கு. அப்போ அழுத்தம் கிடைக்கும் போது இதில் வச்சுட்டோம்னா அப்படியே வந்து அழுத்தம் டக்குன்னு அப்படியே போகும் உங்களுக்கு. முதல்ல கரெக்ட் லொக்கேஷன், அப்புறம் அழுத்தம் கொடுக்க தான் முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் பாதிப்புக்கு தகுந்தாப்புல அழுத்தத்தை நம்ம கொடுக்கணும். பிரச்சனை இருந்தால் வலி இருக்கும், பிரச்சனை இல்லையா வலி இருக்காது. நல்லா ரிலாக்ஸேஷன் தெரியும்.
அவ்வளோதான். இது மாதிரி கொடுக்கணும். கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, stiff neck, cervical spondylosis, cervical spondylitis போன்ற பிரச்சனைகளுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி முறையிலும் தீர்வு காண அணுகவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. முழுமையாக கால் பாத சிகிச்சை பயிற்சியை கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.